இந்த சீரியல் இப்போ எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிடைச்சிருக்கு. indira சீரியலில் அக்ஷய் கமல் தான் ஹீரோவாக லீட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல் ஹீரோயினியா ஃபௌசி தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கொஞ்ச நாளாவே அக்ஷய் கமலோட போர்ஷன் எதையுமே சீரியலில் சரியாக காமிக்கிறதே இல்லை. அதுக்கான காரணம் அக்ஷய் கமல் குக் வித் கோமாளியில் ஜாயின் பண்ணது தான் அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில ரீசெண்டாக சீரியலில் அக்ஷய் கமலோட எந்த ஒரு சீன்ஸும் வரல அப்படிங்கிறனால அவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அஃபிஷியலாக இவர் சீரியலை விட்டு போயிட்டாரு அப்படின்றதுக்கான எந்த ஒரு நியூஸும் வெளிவரல. இந்த நிலையில indira serial சீக்கிரமாவே முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னும் இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளார சீரியலோட கிளைமேக்ஸ் போர்ஷனை ஷூட் பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்னும் சீரியல் சீக்கிரமாவே எண்டுக்கு வந்துரும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்ட ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட வருத்தத்தை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டூ இயர்ஸாக ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த சீரியல் தான் indira serial. இப்படி திடீர்னு இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ ஃபேன்ஸ் பலருமே தொடர்ந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு வராங்க.